சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர்பாபு ஆளும் திமுக மீது விஜய் வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்தார். இரண்டு மாநாடு முடித்துள்ளார் விஜய். இப்போது நரியின் சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும், ராஜா வேஷம் கலைந்து போச்சு டும் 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 என்பது போல அனைத்து தரப்பு விமர்சனங்களையும் தாங்கி சென்றுள்ளார். இன்று விஜய் மீது அனைவரும் விமர்சனம் வைக்கும் அளவிற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளார். இன்னும் இரண்டு மூன்று மாநாடு நடத்தினால் காலி டப்பா பெருங்காயம் போல ஆகிவிடுவார். திராவிட மாடல் அரசு ஒன்றியத்திற்கு மட்டுமல்ல உலகத்திற்கே. அவரது திட்டங்களுக்கு சிறுபிள்ளைத்தனமாக இப்படி பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கொண்டு எங்களது நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு களத்தை நோக்கி சென்று கொண்டுள்ளோம். வரட்டும், இப்படி சிறுபிள்ளைத்தனமாக பேசுபவரை களத்தில் சந்திப்போம். இருநூறு தொகுதி உறுதி என்பதை கூறி தமிழக முதலமைச்சர் கரங்களில் ஒப்படைப்போம் என்று தெரிவித்தார். திருவாரூர் நகராட்சி முப்பதாவது வார்டு திமுக கவுன்சிலர் புருஷோத்தமன் திருவாரூர் கட்டபொம்மன் தெருவில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவுக்காக பேனர் வைக்க ஆதரவாளர்களுடன் வந்தார். கிஷோர் என்பவரது வீட்டின் முன்பு பேனர் வைக்கப்பட்டுள்ளது. இங்கெல்லாம் பேனர் வைக்கக்கூடாது என கிஷோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் இருதரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கவுன்சிலர் புருஷோத்தமனும் அவரது ஆதரவாளர்களும் கிஷோரை சுற்றி வளைத்து தாக்கினர். தடுக்க வந்த கிஷோரின் நண்பர் விக்னேஷுக்கும் அடி உதை விழுந்தது. படுகாயமடைந்த கிஷோர், விக்னேஷ் திருவாரூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். வீடியோ அடிப்படையில் கவுன்சிலர் புருஷோத்தமன் உட்பட பதினோரு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வரும் நிலையில் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து Annamalai அறிக்கை வெளியிட்டுள்ளார். திருவாரூர் வார்டு கவுன்சிலர் புருஷோத்தமன் மற்றும் அவரது கும்பல் தனது வீட்டின் முன் பேனர் வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒருவரை தாக்கினர். அமைச்சர்கள் முதல் கவுன்சிலர்கள் வரை குண்டர்கள் என்பது திமுகவின் அரசியல் கலாச்சாரம். குண்டர்கள் மற்றும் வன்முறையில் செழித்து வளரும் உங்கள் கட்சியின் செயல்பாடுகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்டுவிட்டு தப்பிவிட முடியாது என்று Annamalai கூறியுள்ளார். காலை உணவு திட்டம் ஆண்டொன்றுக்கு ஆறுநூறு கோடி ரூபாயில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இது செலவு என்று சொல்ல மாட்டேன், சூப்பரான சோசியல் இன்வெஸ்ட்மெண்ட் என முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியுள்ளார். நகரங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தை சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மனசுக்கு ரொம்ப நிறைவான நாள். இருபது லட்சம் மாணவர்கள் இன்று காலை உணவு சாப்பிடுவதை விட வேறு என்ன மகிழ்ச்சி இருக்க முடியும்? பசியும் பிணியும் பகையும் இல்லாத நாடுதான் சிறந்த நாடாக பாராட்டப்படும் என்று சொல்லியிருக்கிறது. கல்வி அறிவை வழங்குவதாக மட்டும் பள்ளிகள் இருக்கக்கூடாது. எதிர்காலத்தில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தமிழ் சமுதாயத்திற்கு தரப்போகிற முதலீடு இதுதான் என்று அவர் பேசினார். அமைச்சர் கே என் நேரு திருச்சியில் அளித்த பேட்டியில், எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் பஞ்சப்பூரில் இடமிருந்தால் அதை மாவட்ட நிர்வாகமே எடுத்துக்கொள்ளலாம். எடப்பாடி பழனிசாமியும் எடுத்துக்கொள்ளட்டும், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளார். எனது பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக முதலமைச்சர் குடும்பத்துடன் இணக்கமாக இருக்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி கூறுவது எனக்கு நற்சான்றிதழ் அளிப்பது போலத்தான். தலைவர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படிதான் நடந்து வருகிறேன் என்று கூறினார்.
டெல்லியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டில் அரசு இருபத்தி நான்கு மருத்துவமனைகளை கட்டுவதற்கு ஐந்தாயிரத்து ஐநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்தது. ஐசியூக்கள் உட்பட இந்த மருத்துவமனைகள் ஆறு மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மூன்று ஆண்டுகளை கடந்தும் இந்த திட்டம் முடிக்கப்படாமல் உள்ளன. இந்த திட்டத்தில் முறைகேடு நடந்துள்ளது என்று குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதுகுறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த திட்டம் ஒப்புதல் அளிக்கும் போது சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஆம் ஆத்மி கட்சி தலைவர் சௌரவ் பரத்வாஜின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் சத்யேந்தர் ஜெயினுக்கு தொடர்புடைய இடங்களிலும் சோதனை நடக்கிறது. டெல்லி பன்னிரண்டு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியதாக வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. புலிவலம் பகுதியில் அபிராமி அண்ட் கோ என்கிற பர்னிச்சர் கடையை கடந்த நான்கு வருடங்களாக நடத்தி வருபவர் கோவில் ஜெயபாலன். இவரது கடையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி மாலை நான்கு மணிக்கு விசிக திருவாரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பூபாலன், துணை செயலாளர் வீரையன், விசிகாவை சேர்ந்த ஸ்டாலின் ஆகியோர் இருபத்தி நான்காம் தேதி திருவாரூர் கீழ்வீதியில் நடைபெற்ற திருமாவளவன் பிறந்தநாள் விழாவான மதச்சார்பின்மை காப்போம் பேரணியின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்திற்காக பணம் கேட்டுள்ளனர். அப்போது கடையில் வேலை பார்த்த பெண் ஊழியர் உரிமையாளர் கடையில் இல்லை, வெளியூர் சென்று விட்டார் என்று கூறியுள்ளார். அதற்கு அவர்கள் அவரிடமிருந்து தொலைபேசி எண்ணை வாங்கி அவரிடம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். அப்போது அவர் தான் வெளியூரில் இருப்பதால் நேரில் வந்து சந்திக்கிறேன் என்று கூறி இணைப்பை துண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த விசிகாவினர் வெளியூரிலிருந்து பிழைக்க வந்த உனக்கு இவ்வளவு திமிரா என கேட்டும் உங்கள் ஓனரை சும்மா விடமாட்டோம் என கொலை மிரட்டல் விடுக்கும் விதமாக அச்சுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக புகார் பெற்ற திருவாரூர் தாலுகா போலீஸ் பூபாலன், வீரையன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். யாருடைய மனதையாவது புண்படுத்தியிருந்தால் மன்னிப்பு கேட்க தயார் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் பேட்டியளித்துள்ளார். மேலும் காங்கிரஸ் குடும்பத்தில் பிறந்த நான் காங்கிரஸ்காரனாகவே இறப்பேன் என கர்நாடக துணை முதலமைச்சர் சிவகுமார் ஆர் எஸ் எஸ் பாடலை பாடியது சர்ச்சையான நிலையில் பேட்டியளித்துள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.